எழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து தாம் முழுமையான முயற்சிகளை எடுப்பதாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவிப்பு. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் இடையில் சந்திப்பு. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ எம்பகி இன்று நாட்டுக்கு வருகை. கதிர்காமக்கந்தனின் வருடாந்த உற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பம். ஈரானுடன் அணுசக்தி தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்காவின் இரண்டாவது ஜனநாயக ஜனாதிபதியும் ஆப்பிரிக்காவின் புகழ்மிகு அரசியல் தலைவர்களில் ஒருவருமான தாபோ ஹிம்பகி இன்று முற்பகல் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார்.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் வருடாந்த மீளாய்வு விழாவில் பிரதம அதிதியாக பங்கேற்பதற்காகவே தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். இம்முறை வருடாந்த மீளாய்வு விழா நாளை நடைபெறவுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ எம்பெக்கி சில தினங்களுக்கு நாட்டில் தங்கவுள்ளதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையும் சந்திக்கவுள்ளார். இளம் தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் வர்த்தக தலைவர்களையும் அவர் சந்திக்க உள்ளதுடன் வார இறுதியில் கம்மத நிகழ்விலும் பங்கேற்க உள்ளார். நிறவெறியிலிருந்து தென்னாப்பிரிக்காவை விடுவித்து ஜனநாயக நீரோட்டத்திற்குள் கொண்டு வந்த முதலாவது ஜனநாயக ஜனாதிபதியான நெல்சன் மண்டேலாவின் நெருங்கிய அரசியல் நண்பராக தாபோ எம்பெக்கி செயற்பட்டிருந்தார். நெல்சன் மண்டேலா ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் பிரதமராக தாபோ எம்பெக்கி செயற்பட்டார். நெல்சன் மண்டேலாவின் ஆட்சி காலம் நிறைவடைந்தவுடன் 1999ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் இரண்டாவது ஜனநாயக ஜனாதிபதியாக பதவியேற்ற தாபோ எம்பெக்கி 2008ஆம் ஆண்டு வரை அந்த பதவியில் நீடித்தார். ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை துரிதமாக அடைந்த நாட்டை உருவாக்கும் செயல்முறையின் முன்னோடியாகவும் எம்பெக்கி திகழ்கின்றார்.
அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டக் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இந்த சந்திப்பு நேற்றிரவு நடைபெற்றது.
பல விஷயங்களை இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருப்பதை அவருக்கு மிக தெளிவாக எடுத்து வழங்கப்படுத்தி இருக்கின்றோம். முக்கியமாக இந்த காணி பிரச்சனைகள், காணாமல் போனவர்கள் பிரச்சனைகள், ஜெயிலே இருக்கின்றவர்கள், சிறைகளிலே வாடுகின்றவர்கள் பிரச்சனைகள், இப்படியான பல பிரச்சனைகள், இவைகள் எல்லாம் அவர் சொன்னார் எங்களுக்கு தெரியும். நாங்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சிப்பதாகவும், இப்போது முக்கியமாக உலகத்திலே பல பிரச்சனைகள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக எடுக்கப்படுகின்றபடியால் உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு தூரம் அக்கறையாக எடுக்கப்படும் என்று தனக்கு தெரியாது. இருந்தாலும் தான் தன்னுடைய முயற்சிகளை முழுமையாக எடுப்பதாக கூறியிருக்கின்றார்.
வடக்கு மாகாண ஆளுநருக்கும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டக்குக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று நடைபெற்றுள்ளது.
வடமாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தலைமையிலான குழுவினருக்கும் வால்கட்டாக்கிற்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் வடமாகாண பிரதம செயலாளர், வடமாகாண ஆளுநரின் செயலாளர், யாழ் மாவட்ட செயலாளர், மன்னார் மாவட்ட செயலாளர், கிளிநொச்சி மாவட்ட செயலாளர், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ஆகியோரும் ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தலைமையிலான குழுவினரும் பங்கேற்றிருந்தனர்.
காணி விடுவது அது முன்னேற்றம் இருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை விடுவதாக உறுதி பூண்டிருக்கின்ற சொன்னார்கள். காணாமல் போனவர்கள் பிரச்சனை சம்பந்தமாக கதைத்தார்கள். இந்த அரசாங்கம் அதை ஒரு வித்தியாசமான முறையில் பார்க்கையில் எல்லாரும் இலங்கை மக்கள் என்ற ரீதியில் பார்க்கிறார்கள் என்பதை பற்றி நாங்கள் சொன்னோம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், வைல்ட் லைஃப் பாதிப்புகளை பற்றியும் மற்றது காணி விடுவிக்க வேண்டிய நிலைமைகளையும் சில பிரச்சனைகளையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இந்தியாவில் உள்ள அகதிகள் கிட்டத்தட்ட 291 குடும்பங்கள் இப்பொழுது மீள மாறதுக்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அதுக்கு நாங்கள் அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்றதும் கேட்டுக்கொண்டோம். UNHCR தான் உதவி செய்தது, அதை செய்ய வேண்டும் என்றும் அதுக்கு அவர்களுக்குரிய முழு வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். வீடு போதைப்பொருள் பாவனை தொடர்பாகவும் அவர்கள் கேட்டிருந்தார்கள். இங்கு ஒரு புனர்வாழ்வு மையம் இருக்கிறதா என்பதை கேட்டிருந்தார்கள்.
அனுராதபுரம் கல்குளம் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
நேற்றிரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மிகிந்தல சியம்பலா கஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த 28 வயதான இளைஞரை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். காயமடைந்தவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் சுவாச நோய்கள் பரவும் வேகம் அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவு எச்சரித்துள்ளது. குழந்தைகள், முதியோர், கர்ப்பிணி தாய்மார் மற்றும் நாட்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இது தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் அதுல லியனபத்ரன தெரிவித்தார். சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படின் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்நாட்களில் டெங்கு காய்ச்சல் மற்றும் சிக்கன்குன்யா காய்ச்சலும் பரவுவதால் 2 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் வைத்தியரை நாடுமாறும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற திருத்தலமாக போற்றப்படும் கதிர்காம கந்தனின் வருடாந்த உற்சவம் கொடியேற்றத்துடன் இன்று ஆரம்பமாக உள்ளது.
கதிர்காம திருத்தலத்தில் அமைந்துள்ள பள்ளிவாசலில் இன்று மாலை கொடியேற்றம் நடைபெறவுள்ளது. கதிர்காம கந்தனின் வருடாந்த உற்சவத்தின் ஆரம்பத்தை குறிக்கும் வகையில் கதிர்காம திருத்தலத்தில் உள்ள வழிபாட்டு தலங்களில் இன்று சிறப்பு பூஜை வழிபாடுகளும் நடைபெறவுள்ளன. தொடர்ந்து கதிர்காம கந்தனின் வருடாந்த உற்சவத்தில் இந்த ஆண்டுக்கான முதலாவது திருவீதி உலா இன்றிரவு நடைபெறுகின்றது. வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு வடக்கு, கிழக்கு, மலையகம் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து பாத யாத்திரைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கதிர்காம பாத யாத்திரைக்காக கடந்த 20ஆம் தேதி திறக்கப்பட்ட காட்டுப்பாதை எதிர்வரும் ஜூலை மாதம் 4ஆம் தேதி மூடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் கதிர்காம கந்தனின் வருடாந்த உற்சவம் அடுத்த மாதம் 11ஆம் தேதி மாணிக்க கங்கையில் நடைபெறவுள்ள நேர்வெட்டு நிகழ்வுடன் நிறைவு பெறவுள்ளது.
ஈரானுடன் அணுசக்தி தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. நேட்டோ அமைப்பில் உள்ள நாடுகள் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்க இணக்கம். இமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவினால் 20 பேர் காணாமற் போயுள்ளனர். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. ஈரானுடன் எதிர்வரும் வாரம் அணுசக்தி தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது ஈரான் தனது அணுசக்தி நோக்கங்களை கைவிடுவதற்கான உறுதியினை பெற்றுக் கொள்வதற்கு எதிர்பார்ப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். ஈரான் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது அணுசக்தி ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதற்கான சந்தர்ப்பம் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜதந்திர முறையில் ஈரான் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் என தாம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் அடுத்த வாரம் இடம்பெறவுள்ளதாக கூறப்படும் கலந்துரையாடல் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி மேலதிக தகவல்களை வெளியிடவில்லை. ஈரான் மீண்டும் அணுசக்தி திட்டங்களை ஆரம்பித்தால் அதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் அமெரிக்க ஜனாதிபதி மீண்டும் உறுதியளித்துள்ளார். இதனிடையே இஸ்ரேலிய தாக்குதல்களினால் அணுசக்தி தளங்களுக்கு பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளதை ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சின் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியிருந்தார். இஸ்ரேல் ஈரானிடையே 12 நாட்களாக நீடித்த மோதலின் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தினால் தற்போது இரு நாடுகளிலும் மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேட்டோ அமைப்பில் உள்ள நாடுகள் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்க இணக்கம் தெரிவித்துள்ளன. நேட்டோ நாடுகளின் பாதுகாப்புக்காக ஒதுக்கப்படும் நிதியினை 2035ஆம் ஆண்டிலிருந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து 5% அதிகரிப்பதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. அமைப்பில் உள்ள ஒரு நாட்டின் மீது நடத்தப்படும் தாக்குதல் அனைவரும் தாக்கப்படுவதற்கு சமனாகும் என நேட்டோ அமைப்பு குறிப்பிட்டுள்ளது.
முக்கிய உட்கட்டமைப்புகளை பாதுகாத்தல், கூட்டணியின் பாதுகாப்பிற்கான தளத்தை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட பாதுகாப்புடன் தொடர்புடைய செலவினங்களுக்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து 1.5% ஒதுக்குவதற்கும் நேட்டோ நாடுகள் இணக்கம் தெரிவித்துள்ளன. நீண்ட காலத்துக்கு ரஷ்யாவினால் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்கள் உள்ளிட்ட ஏனைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்காக பாதுகாப்பிற்கான செலவினங்களை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இம்முறை நேட்டோ அமைப்பின் மாநாட்டின் உலக வல்லரசு நாடுகளின் தலைவர்கள் உள்ளிட்ட 32 உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Three people are missing.
Himachal பிரதேசத்தின் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள பார்வதி நதி முழுமையாக நிரம்பியுள்ளதால் பல பகுதிகளிலும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததுடன் மண்சரிவும் பதிவாகியுள்ளது. மேலும் குல்லு பகுதியிலும் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவுகள் பதிவாகியுள்ளதுடன் அப்பகுதியினூடான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வெள்ளம் காரணமாக காங்கிரா மாவட்டத்தில் 20 பேர் காணாமற் போயுள்ளதுடன் அதில் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. காங்கிரா, மண்டி, சிம்லா, சிர்மௌர் ஆகிய மாவட்டங்களுக்கு எதிர்வரும் 24 மணித்தியாலத்துக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் 5 நாட்களுக்கு கனமழை தொடர்பில் இந்திய மாநில ஆய்வு மையத்தினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.